அவங்க ரொம்ப பொறுப்பான பொண்ணாக இருந்திருக்காங்க. அண்ட் சொல்ல போனால் அவங்க அப்பா அம்மா பேச்சை பயங்கரமாக கேட்டு ரொம்ப ஒரு எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு எக்ஸாம்பிள் காட்டுவாங்களா, அந்த பிள்ளையை பாரு எப்படி படிக்கிறா, எப்படி அவங்க அப்பா அம்மா சொல்றதெல்லாம் கேட்குறா, அந்த மாதிரி நீயும் இரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர், அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக இருந்தவங்க தான் sudha chandran. இவங்க வந்துட்டு ஒரு ஃபேமஸ் பரதநாட்டியம் Dancer ஆகணும், நான் Dancer ஆகியே ஆகணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துட்டு அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே இருந்திருக்கு. அண்ட் அந்த தாட் வந்ததுக்கான ரீசன் என்ன, யார் அந்த விதையை போட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா. ஸோ இவங்க அம்மா வந்துட்டு ஒரு ட்ரெயின்டு சிங்கர், ஒரு சூப்பர் சிங்கர், ஓகேவா. இவங்க அம்மா அவங்களுக்கு வந்து ஒரு டான்ஸரும் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை. பட் அவங்களால அது முடியல, அவங்களால டான்ஸ் கற்றுக்க முடியல. ஸோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் தான் டான்ஸ் கற்றுக்க முடியல, எனக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தா அவளை நான் Dancer ஆக்கிடுவேன், நான் ஒரு ஃபேமஸ் Dancer அவளை ஆக்குவேன் அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப ஆசைப்படுறாங்க. அட் the same time இவங்க அப்பா இருக்காங்க இல்லையா, இவங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன ஆசை இருந்திருக்கு. என்ன ஆசை அப்படின்னா, இவருக்கு பிறக்க போற குழந்தைக்கு சுதா அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கணும், எனக்கு பொன் குழந்தை தான் வேணும் அண்ட் பொன் குழந்தைக்கு சுதான் தான் நான் பேர் வைப்பேன் அப்படின்ற ஒரு ஆசை இருந்திருக்கு. ஏன் அந்த பர்டிகுலர் பேர், ஏன் பொன் குழந்தை அப்படின்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,